அவரால் முடியாதது ஒன்றுமில்லை. என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று ஆண்டவர் கேட்கிறார். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு எதிராக எழும்பி விடாதிருங்கள். அவர்களை ஆசீர்வதிக்க மட்டும் செய்து ஜெபத்திலேயே தரித்திருங்கள். எனக்கு அருமையானவர்களே, ஒரு அருமையான ஒரு கேள்விக்கு பதில் சொல்லவே வந்திருக்கிறேன். என்ன கேள்வி அது? என் வீட்டாரே எனக்கு எதிராக வருகிறார்கள், என் வீட்டாரே என்னை குற்றம் சாட்டுகிறார்கள், எனக்கு விரோதமாக அநேக காரியங்களை செய்கிறார்கள், இதற்கு நான் என்ன செய்வது என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் அவர்களுக்கு எதிராக ஒன்றும் செய்யாதிருங்கள். இயேசுவானவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். மத்தேயு 10:36 ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே. மனுஷனாக இருந்தால் அவர்களுக்குள்ளே கோபம், பொறாமை, வீண் பெருமை எல்லாம் இருக்கதான் செய்யும். ஆகையினாலே நீங்கள் அவர்களுக்கு விரோதமாக ஒன்றும் செய்து விடாதிருங்கள் பிரியமானவர்களே. வேதம் சொல்கிறது 1 பேதுரு 3:9 தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதியுங்கள். வேதம் எவ்வளவு அழகாக நமக்கு நாம் குடும்ப வாழ்க்கையில என்ன செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறது பாருங்கள். நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம், ஆசீர்வதியுங்க, ஆசீர்வதிங்க போதும். உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள் என்று இயேசு சொல்லி இருக்கிறாரே. உங்களை சபிக்கிறாங்களா? பொய்யா குற்றச்சாட்டுகளை சொல்றாங்களா? நீ ஏன் இப்படி நடந்து கொள்ளுகிறாய் என்று உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறார்களா? உங்களுக்கு விரோதமாகவே கோர்ட் கேசஸை தயாரித்து போடுகிறார்களா? நீங்கள் ஆண்டவரையே நோக்கி பாருங்கள் பிரியமானவர்களே. ஆண்டவரே, இந்த காரியம் இன்றோடு நின்று போகட்டும் என்று ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தருடைய உதவி நாடி வாருங்கள். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள். பதில் செய்வதும் பலன் அளிப்பதும் என்னுடையது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. நீங்க தயவு செய்து அவர்களுக்கு எதிராக எழும்பி விடாதிருங்கள். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு எதிராக எழும்பி விடாதிருங்கள். அவர்களை ஆசீர்வதிக்க மட்டும் செய்து ஜெபத்திலேயே தரித்திருங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் சமாதானமாக மாற்றி தருவார். எல்லா சூழ்நிலைகளும் தலைகீழாக சமாதானமாக மாறும்படி செய்வார். பிரியமானவர்களே, எந்த மனுஷனையும் கர்த்தர் மாற்ற முடியும். பிரியமானவர்களே, அவரால் முடியாதது ஒன்றுமில்லை. என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று ஆண்டவர் கேட்கிறார். எல்லா மனுஷனும் ஆண்டவருடைய கையின் ஆளுகைக்குள் தான் இருக்கிறான். ஆகையினாலே பயப்படாதிருங்கள். கர்த்தர் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி போடுவார். உங்களுக்கு மாறுதலாக மாற்றி போடுவார். உங்களுக்கு சாதகமாக மாற்றி போடுவார். சமாதானத்தையே உங்களுக்கு தருவார். நீங்கள் மற்றவர்களை ஆசீர்வதிக்கும் பொழுது வேதம் என்ன சொல்லுகிறது? 1 பேதுரு 3:9 நாம் பார்த்தோம், நாம் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களாக இருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வருஷத்துலேயும் அப்படித்தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஏசாயா 58:14 ஆண்டவருடைய சுதந்திரத்தை உங்களுக்கு கொடுப்பேன், யாக்கோபின் சுதந்திரத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறவர்களாக இருங்கள். அமைதலாக உங்கள் குடும்பத்தை நடத்துங்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்பாராக. ஆண்டவரே, உமது பிள்ளைகளுக்கு இந்த பிரச்சனையின் நடுவிலையும் இந்த கேலி பேச்சுகளின் நடுவிலையும் ஆண்டவரே அவர்களுக்கு கூட இருந்து உதவி செய்யும் அப்பா. துணை நின்று ஆசீர்வாதத்தை கட்டளையிடும் சுவாமி, கட்டளையிடும். பொறுமையா இருக்கிற இந்த நிமித்தமாக உமது பிள்ளைகளுக்கு ஆண்டவரே சமாதானத்தை கொடுப்பீராக, சமாதானத்தை கொடுப்பீராக. இந்த வேண்டாத புயல்கள் எல்லாம், இந்த வேண்டாத போராட்டங்கள் எல்லாம் இன்றோடு நின்று போகட்டும் அப்பா, இன்றோடு நின்று போகட்டும். உமது பிள்ளைகளுக்கு ஒரு சமாதானம் வரட்டும் சுவாமி, சமாதானம் வரட்டும். மனமிறங்கி உமது பிள்ளைகளுக்கு உதவி செய்யும் அப்பா, உதவி செய்யும். ஆண்டவரே, பொறுமையா இருக்கிறது நிமித்தம் அவர்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளட்டும், ஜெயத்தை பெற்றுக்கொள்ளட்டும். வீட்டாருக்கே ஒரு ஆசீர்வாதமாக அவர்கள் இருக்கும்படி செய்வீராக. எல்லாம் தலைகீழாக அவர்களுக்கு சாதகமாக மாறுதலாக மாறட்டும், மாறட்டும், மாறட்டும். ஆண்டவரே, நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். சண்டைகள் குழப்பங்களிலிருந்து அந்த பிள்ளைகளுக்கு முற்றிலுமாக ஒரு விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.